ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் சோபனா பாஸ்கர் யூடியூப் சேனல். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. எங்கள் கிராண்ட்மா தான் வைக்கிறாங்க இந்த மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பாத்திரத்தை வச்சாச்சு, ஆயில் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கிட்டோம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்கி விடுங்க. ப்ரௌன் கலராக வர வரையும் நல்லா வதக்கணும். கிண்டிக்கிட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிச்சின்னா வேஸ்ட் ஆயிரும், குழம்பு டேஸ்ட்டே மாறி போயிடும். அப்படி தக்காளி போடணும். தக்காளி போட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா தக்காளி வணங்கணும். தக்காளி நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும் குழம்பு டேஸ்ட்டு. அப்புறம் புளி கரைச்சி ஊற்றுங்க. புளியை நல்லா திக்காக கரைச்சி ஊற்றணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் குழம்பு தண்ணியாக இருக்கும். அதனால் புளியை வந்து திக்காக கரைச்சி ஒரு தடவை ஊற்றிட்டு திரும்ப 2-3 தடவை அந்த புளி சாறு இருக்கும், கரைக்க கரைக்க இன்னும் வரும், அதை கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கிண்டி விட்டுட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எங்களுக்கு பத்தலை போட்டோம். அப்புறம் மிளகா பொடி போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து வீட்டு மிளகாத்தூள் தான் போட்டிருக்குறோம். கடையில் விற்பாங்க மீன் குழம்பு பொடி, அதெல்லாம் நாங்கள் போட மாட்டோம். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு குழம்பு நல்லா கொதி வர வரையும் வெயிட் பண்ணுவோம். மாங்காய் தேவைன்னா மாங்காய் போட்டுக்கோங்க. எங்ககிட்ட மாங்காய் இல்லாதனால நாங்கள் போடலை. மீன் கொதி வந்ததுக்கப்புறம், குழம்பு கொதி வந்ததுக்கப்புறம் மீன் ஆட் பண்ணிக்கலாம். பக்கத்தில் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு மசால் தடவி வச்சுருக்கோம், அதையும் காட்டுறேன் பாருங்கள். மீனை வந்து இந்த மாதிரி லைட்டாக இது பண்ணணும். ரொம்ப நீங்கள் அமுக்குனீங்கன்னா ஃபுல்லாக உடஞ்சிரும். அதனால வந்து லைட்டாக மட்டும் நீங்கள் அமுக்கி விட்டிங்கன்னா அந்த குழம்பு மீனோட வந்து ஒன்று சேர்ந்துடும். இது வந்து மீன் வந்து பொரிக்கிறதுக்கு மசால் தடவி வச்சாச்சு. சாப்பிட்றப்ப சூடாக பொரிச்சிக்கலாம். சாப்பாடு, மீன் குழம்பு எல்லாம் ரெடி. மோனிசாட்ட கேட்டோம், சூப்பராக இருக்குது குழம்பு அப்படின்ட்டா. மீரா வந்து சாப்பிட ரெடியாக உக்காந்துருக்குறாங்க மேடம். பாய், சாப்பிட்டுட்டு வரோம்.